ஐயா பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. என்னென்னா 515 கணேசன் இவர் பேர். இவருடைய அன்பு என்னன்னா, எங்கெல்லாம் இருக்கிற மக்களுக்கே உதவி கிடைக்க உதவி பண்ணணும்னா கஷ்டமாக இருக்குது இந்த கலியுகத்தில். இறந்து போனவங்க எங்கெல்லாம் இறந்து போகிறாங்களோ இவர் கையாலேயே எடுத்துகிட்டு போய் அடக்கப்படுவார். இது வரைக்கும் எத்தனை பண்ணியிருக்கீங்க?
இதுவரை 13,019 டெட்.
பெரிய விஷயம்.
அதே மாதிரி பிரசவ கேஸு 3000க்கு மேலே பிரசவ கேஸு குழந்தை பிறந்து கொண்டு வீட்டில் விட்டுருக்கேன், ஆஸ்பத்திரியில் கொண்டு விட்டுருக்கேன். அது மாதிரி விபத்துகளை 3500க்கு மேலே காவந்து பண்ணியிருக்காரு. அந்த புண்ணியம் தான் எனக்கு மகனாக லாரன்ஸு என்னை தத்தெடுத்தார், வீடு கட்டி கொடுத்தாரு, இன்னமும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. போன மாதம் 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. அதை வச்சு வீடு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னமும் பல்லாண்டு 100 வயசுக்கு இருப்பார், நானும் 100 வயசுக்கு இருப்பேன். இன்னும் நிறைய சேவை செய்வேன். எனக்கு 5 பெண் குழந்தை, 5 பெண் குழந்தையும் கார் ஓட்டும். எந்த அவசர கேஸாக இருந்தாலும் எப்போ கூப்பிட்டாலும் பிள்ளைய போய் தயாராக இருக்கும். கூப்பிட்ட குரலுக்கு 515 கணேசன் ஓடோடி போய் நிற்பேன். என்னோட வீட்டில் அரிசி பருப்பு இல்லைனாலும் யார் கேட்டாலும் உதவி செய்வேன். இல்லாதவங்களுக்கு உதவி செய்கிற நோக்கம்தான் நான் பிறந்த பிறப்புக்கு ஒரு காரணம்.
ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஆம், தோற்றத்தில் ஏழ்மையாக இருந்தாலும் மனதளவில் கோடீஸ்வரர் இந்த ஐயா. இவரைப் போல நாமும் சேவை மனப்பான்மையோடு இருப்போம். elshaddaiministriesindia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.